ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தைக்கக்கூடிய பெண்கள் சலிக்காமல் தைக்க கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு 10 விஷயங்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த 10 விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்களும் வந்து ஆர்வமாக சலிக்காமல் அதிக துணிகள் உங்களாலையும் தைக்க முடியும். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வீட்டில் தைக்கக்கூடிய பெண்கள் பெரும்பாலான பேர் பார்த்தீங்க அப்படின்னா, என்னால் வந்து வீட்டில் தாங்க நான் தைக்கிறேன், எனக்கும் சலிக்காமல் அதிக துணிகள் தைக்கணும்னு ஆசை, ஆர்வம், அது இல்லாத லட்சியம், வெறி எல்லாமே இருக்குது. இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, எங்களுக்கு சூழ்நிலை எதிராக இருக்கே, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எங்களுக்கு எதிராக இருக்குது, அதனால் எங்களால் தைக்க முடியலையே. நம்ம மனசுக்குள்ளே எண்ணம் ஆர்வத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம அந்த தொழிலை சக்ஸஸ் பண்ண முடியுமா, நமக்கு சூழ்நிலையும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல அப்படின்னு நீங்கள் ஒரு சிலர் கேட்கலாம். இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி கடை வச்சு தைக்கிற ஸ்டிச் பண்ணுறாங்கள அவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 10 மணிக்கு அவங்க கடையை ஓப்பன் பண்ணினாங்க அப்படின்னா, காலையில் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணினாங்க அப்படின்னா நைட்டு ஒரு 8 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்களா? அப்போ அவங்களுக்கு துணி தைக்கிற வேலை மட்டும்தான். ஆனால் வீட்டில் தைக்கிறவங்களுக்கு அப்படி கிடையாதுங்க. வீட்டில் தைக்கிறவங்களுக்கு வெளியில் வேலைக்கு போகிறவங்கள விட வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் அதிக ஒர்க் இருக்குன்னு என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து அவங்க 3 வேளையும் சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், துணி கசக்கணும், நிறைய வேலைகள், வீடு துடைக்கிறதுலேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரான்னு சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ வேலைகள் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அப்போ இப்படிலாம் இருக்கும் பொழுது நாங்கள் எல்லாத்தையும் இப்போ இதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 3 விஷயத்தை உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வந்துட்டிங்கனாவே நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியுங்க டைலரிங் ஒர்க்கில். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வீட்டில் தான் நீங்கள் தொழில் செய்கிறீங்க, டைலரிங் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா முதல் விஷயம் நமது குடும்பம், ரெண்டாவது விஷயம் நமது உடல் ஆரோக்கியம், மூணாவது விஷயம்னு எடுத்துக்கும் பொழுது நமது உழைப்பு. இந்த மூணையும் முதல்ல நீங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வாங்க. இப்போ நீங்கள் ஃபேமிலி, நம்ம குடும்பம்னு எடுத்துக்கும் பொழுது இப்போ அர்ஜென்ட் ஒர்க் வருது, அப்போ வந்து நம்மளால் சமைக்க கூட டைம் இருக்காது. இப்போ ரொம்ப அவங்க வந்து அர்ஜென்ட்டாக வந்து ப்ளவுஸ் வேணுங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், சமைக்காதே தைச்சிக்கிட்டே இருப்போம். அப்போ வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள்ங்கிறது வரும், கண்டிப்பாக வந்து வரும். இதே போல் நீ ஒன்றும் சமைக்காத கூட என்ன அந்த ஒர்க்கை நீ செஞ்சுக்கிட்டே இருக்க, இந்த துணியும் தைக்க வேணாம் ஒன்றும் தைக்க வேணாம், நிறையா வீட்டில் சண்டை போட்டிருக்காங்க. எங்கள் வீட்லேயே கூட ஒரு சில டைம் அதே மாதிரிலாம் நடந்திருக்கு. நமக்கு அந்த டைம்ங்கிறது இருக்காது. அப்போ 3 வேளையும் அவங்களுக்கு கரெக்டாக நம்ம சமைச்சு வச்சுட்டோம் அப்படின்னாவே அவங்களுக்குள்ள தேவையான வேலை, நம்ம ஃபேமிலி உள்ள குழந்தைங்களுக்கு தேவையானதோ நம்ம வீட்டுக்காரருக்கு தேவையானதோ நீங்கள் அந்த வேலையை முடிச்சுட்டு மிஷினில் உட்காந்திங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக உட்காந்து தைக்கலாம். இடையில உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கவே இருக்காதுங்க. அதனால தான் உங்களை நான் சொல்கிற மாதிரி காலையில் வந்து நேரத்தோடு ஏந்திரிங்க. நேரத்தோடு ஏந்திரிச்சாவே நம்ம வேணுங்கிற வேலையை வீட்டு வேலையெல்லாம் ஒரு 10 மணிக்குள்ளே முடிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது நம்ம உடல் ஆரோக்கியங்கிறது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு இந்த உடல் ஆரோக்கியங்கிறது இல்லை அப்படின்னாவே நம்ம மிஷினில் வந்து தைக்க முடியாது. உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னாவே, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாவே உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க தான் தோணும். உங்களுக்குள்ளே ஒரு சோம்பேறித்தனங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் உடல் வந்து ஆரோக்கிய குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிறேன். அப்போ நாளைக்கு தைச்சிக்கலாம், நாளை தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட தோணும். நம்ம டைலரிங் ஒர்க்கில் ஒரு ஈடுபாடாக போய் உங்களால் மிஷினில் உட்காந்து தைக்க முடியாது. ரொம்ப டயர்டாக ஆகிடுவீங்க, சோர்வாகிடுவீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ரெஸ்ட்டு மட்டுமே உங்களுடைய பிரச்சனை, நம்ம ஓய்வு எடுக்கிறதுனால மட்டும் நம்மளுடைய பிரச்சனை தீர்ந்துடுமா சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஓய்வும் அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்குள்ளே இருக்க திறமையை வெளிக்கொண்டுட்டே வராது. அப்படியே நம்ம லைஃப் முடிஞ்சிடணுமா? நீங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்கள். நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் சோம்பேறித்தனமாகவும் உற்சாகம் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னாவே, ஒரு உடல் வலிமை இல்லாத ஒரு மாதிரி டயர்டாகவே இருந்தோம் அப்படின்னா, நாளடைவில் நாளாக நாளாக உங்களுக்கு அதே ஒரு பழக்கமாக மாறிடும். நம்ம இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாமே, மிஷின்கிட்ட தைக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் ரெஸ்ட்டுங்கிறது நமக்கு வந்து ஒரு தீர்வு ஆகவே ஆகாது. உடல் ஓய்வுங்கிறது நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. அது உங்களுக்குள்ளே இருக்கும் தன்னம்பிக்கையும் உங்கள் திறமை எல்லாத்தையுமே வந்து அது பார்த்திங்கன்னா முடக்கிடும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம ரெஸ்ட்டுங்கிறது நீங்கள் இரவு நேரத்தில் மட்டும் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறது தான் ரெஸ்ட்டு. நம்ம பகலில் எவ்வளோ தான் தூங்கினாலும் உங்கள் உடல் ஹெல்த் வந்து நமக்கு பாதிப்பு தான் அடையும். நம்ம ரெஸ்ட் எடுக்கலான்னு நம்ம ஆரோக்கியத்தை நம்ம கொஞ்ச நேரம் தூங்கிக்கலாம், இன்றைக்கி கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கே, மலைப்பாக இருக்கே அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. அப்போ இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம வெளியில் வரணும். நான் மிஷினில் தைக்கணுங்க, எனக்கு சோம்பேறித்தனம் வரும்போது நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேள்விங்கிறது கேட்கலாம் கண்டிப்பாக. என்னை பொறுத்த வரைக்கும் டைலரிங் ஒர்க்கில் நிறைய பேர் சொல்கிறாங்க, டைலரிங் ஒர்க் கற்றுக்கிட்டால் உடல் ஆரோக்கியம் வந்து நல்ல அதிகம் பாதிப்படையும், பிரச்சனைகள் வரும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இன்றைக்கி எத்தனையோ பெண்கள் வந்து டைலரிங் ஒர்க் வந்து பண்ணாதவங்க இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, இன்றைக்கி எனக்கு டைமே போகலை, எனக்கு வந்து டைமே போகலைங்க, காலையிலேருந்து பொழுதே போக மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க பாருங்களேன். அப்போ வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உக்காந்துட்டு அடுத்த கதை அந்த கதை இந்த கதைன்னு பேசிட்டு பிரச்சனைகளை தனக்குள்ளேயே வளர்த்துக்கிட்டு மன உளைச்சலுக்கு உள்ளாகி நிறையா வீட்டில் பார்த்திங்கன்னா ப்ராப்ளங்கள் வந்துகிட்ருக்கு. ஆனால் டைலரிங் ஒர்க்கு கற்றுக்கிட்ட பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப டைலரிங் கற்றுக்கிட்ட பெண்கள்லாம் லக்கி உமன் தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையிலேருந்து வீட்டு வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் இடையில ரெஸ்ட் இருக்க டைமில் நம்ம டைலரிங் ஒர்க்கு செய்ய போகிறோம். இதில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வராது. பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வருமானத்துக்கு வருமானமும் ஆயிடுச்சு. இதை விட ஒரு அற்புதமான தொழில் எங்கே இருக்க போகுது பாருங்கள். நம்ம அடுத்தவங்க கதையும் பேச தேவையில்ல, நமக்கு பொழுதே போகலை. இப்போ எனக்கெல்லாம் டைம் பாஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னுடைய தையல் மிஷின் தான். எனக்கு பொழுதுபோக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் என்னோடது தையல் மிஷின் தான். எனக்கு வருமானத்துக்கு வருமானமும் ஆயிடுச்சு, நம்ம குழந்தைகளையும் நம்ம ஃபேமிலியும் பார்த்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. நம்ம உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்திக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா ஹெல்த்தான உணவாக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கேப் விட்டு விட்டு தைச்சோம் அப்படின்னாவே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நிறையா வந்து டைலரிங் ஒர்க்கில் சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும். அடுத்த விஷயம் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வீட்டில் தான் தைக்கிறீங்க, நல்லா ஃபேமஸாக தைக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் கட்டாயம் கடைபிடிச்சே ஆகணுங்க. இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஊரில் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ப்ளவுஸ்க்கு 90 ரூபா வாங்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்க. 90 ரூபா வாங்கிட்டு இருந்துட்டு உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா நான் வருஷத்துக்கு ஒரு டைம் ரேட் ஏற்றுவேன். இப்போ 2024ங்களா இது, இப்போ 25 வரும்பொழுது நான் 90 ரூபா வாங்குறேன்னா 100 ரூபா வந்து ப்ளவுஸ்க்கு அமௌண்ட் ஏற்றுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், இந்த வருஷத்துலேருந்துங்க நான் இப்போ இந்த புது வருஷத்துலேருந்து ப்ளவுஸுக்கெலாம் 100 ரூபாங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சொல்லி முடித்து ஒரு 3 மாதம் நான் வந்து தைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ இடையில தீபாவளி பண்டிகை ஏதாவது வருதுன்னு இப்போ நம்ம ஊரில் தைக்கிறவங்களே வந்து இப்போ அமௌண்ட்டை வந்து ஒரு 10 ரூபா ஒரு 120 ரூபா வாங்குறாங்கன்னு வச்சுங்க. இடையில மட்டும் நம்ம ரேட்டை ஏற்றக்கூடாது. இப்போ நீங்கள் டைலரிங் ஒர்க் தான் பண்ணுறீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும்தான் ரேட்டை ஏற்றணும். 3 மாதம் கழித்து உடனே கஸ்டமர்கிட்ட 100 ரூபா நீங்கள் வாங்கிட்டு இருந்துட்டு 110 ரூபா 120 ரூபா கொடுங்கன்னு நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. அப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சிங்களா, அது வந்து உங்களுக்கு தொழிலை வந்து வளர்ச்சியை குறைக்கும். இப்போ தானே ஏற்றுனீங்க, அங்கே போனால் சும்மா சும்மா 3 மாதத்துக்கு ஒரு டைம் 4 மாதத்துக்கு ஒரு டைம் ப்ளவுஸ்க்கு ரேட் ஏற்றிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஆகும். உங்கள் ஊரில் மற்றவங்க வந்து அதிக ரேட்டுக்கு வாங்கினா கூட, இப்போ எங்கள் ஊர்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ என்னை விட இப்போ 20 ரூபா இப்போ எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. இருந்தாலும் என்னுடைய ரூல்ஸ் கணக்கு என்ன அப்படின்னா, இப்போ இந்த நியூ இயர் வந்தால் மட்டும்தான் நான் ஏற்றுவேன். எனக்குள்ள ஒரு இதே போல் வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் நீங்களும் வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ரேட்டை தாராளமாக ஏற்றலாம். இந்த விஷயத்தை நீங்கள் கட்டாயம் கடைபிடிச்சிட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மெயினான விஷயங்க. இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய தோழிகள் சொல்கிறது என்ன அப்படின்னு பாருங்கள். எனக்கு வந்து நான் வீட்டில் தாங்க தைக்கிறேன், வீட்டில் தைக்கிறேன், ஆனாலும் வந்து ரொம்ப பழக்கப்பட்டவங்களாக இருக்காங்க, ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. அப்புறமே நம்ம கஷ்டப்பட்டு நான் 500 1000 ரூபான்னு தைச்சாலும் அமௌண்ட் அப்புறம் தரேன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட என்னால் வந்து வாங்கவே முடிய மாட்டேங்குது. நிறைய இடத்துல எனக்கு பாக்கி போயிடுது. அதனாலேயே எனக்கு வந்து இந்த டைலரிங் ஒர்க்கில் இன்ட்ரெஸ்ட் ஆர்வங்கிறது இல்லவே இல்லைங்க. கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு உழைச்சி எங்களுக்கு பாக்கி போயிடுது, அதனால தாங்க எனக்கு ஆர்வம் இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போ நான் வந்து மெயின்டைன் பண்ணுறது என்ன அப்படின்னா, இப்போ பாக்கி போகிற கஸ்டமர்கிட்ட இப்போ ப்ளவுஸ் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ எனக்கே பழக்கப்பட்டவங்க இருக்காங்க அப்படின்னாலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியே விட்டாலும் வீடு தேடி கரெக்டாக கொடுக்குறவங்கள எல்லாரையும் நம்ம குறை சொல்ல முடியாதுங்களே. இதே பாக்கி போனாலும் கரெக்டாக வீடு தேடி கொண்டு வந்து ஒரு சிலர் கச்சிதமாக கொடுத்துருவாங்க. நம்ம வாய் விட்டு கேட்கவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் வந்து வீட்டுக்கே வந்துடும். அதே மாதிரி இருக்கவங்களும் இருக்காங்க. நானும் அனுபவப்பட்டிருக்கேன். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழக்கமானவங்களாக இருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம அமௌண்ட்டு கேட்டால் தரவே மாட்டாங்க. இப்போ நான் ஒரு 1000 ரூபாய்க்கு தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னா 200 கொடுப்பாங்க, 300 கொடுப்பாங்க, இப்படி சில்லற சில்லறையாக கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட வாங்கிறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிரும். அப்புறம் மீதி சொச்ச பணம் நம்ம கைக்கும் வந்து சேரவே சேராது. ஒரு 1000 ரூபாய்க்கு தைக்கிறேன்னா ஒரு 500 600 கொடுப்பாங்க. அப்புறம் மீதி அமௌண்ட்டு தரவே மாட்டாங்க. அப்புறம் நம்ம மல்லு கட்டி ஒரு 5-6 மாதம் கழித்து கேட்டாலும் நான் கொடுத்துட்டம்பாங்க. எப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். அதே போல் கஸ்டமர்லாம் என்கிட்ட வரும் பொழுது ஒரு டைம் வந்து ஒரு டைம் நம்ம தோல்வி அடையலாம், ஒரு டைம் ஏமாறலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் நம்ம ஏமாந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த டெய்லரிங் ஒர்க் செய்ய முடியாது. மறுபடியும் அந்த கஸ்டமர்கிட்ட எனக்கு டைம் இல்லைங்க, எனக்கு தைக்க டைம் இல்லை, எனக்கு ஹெல்த்து கொஞ்சம் இதாக இருக்குது, என்கிட்ட இப்போ அப்படியே நம்ம தைக்க முடிஞ்சாலே ஒரு மாதம் 1.5 மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படி தான் நம்ம சொல்லணும். அவங்கக்கிட்ட நான் துணி வாங்கவே மாட்டேன். அவங்க அதே போல் கஸ்டமர் தேவையில்லைன்னு நான் ஒதுக்கிடுவேன். இதே போல் பாக்கி போகிற கஸ்டமர் வந்துச்சு அப்படின்னா நம்மக்கிட்ட நம்ம தச்சு கொடுத்தாலும் அவங்கக்கிட்ட சர்வசாதாரணமாக ஒரு சில கஸ்டமர்லாம் வாங்கவே முடியாது. அவங்கக்கிட்ட நம்ம துணியை வாங்கிட்டு கஷ்டப்பட்டு தச்சு கொடுத்தும் அவங்கக்கிட்ட நம்ம வந்து அமௌண்ட்டை வாங்க முடியலன்னா அதேமாதிரி கஸ்டமர் நீங்கள் ஒரு டைம் பாருங்கள், அப்படியே அவங்க ரொம்ப உங்களுக்கு வந்து பாக்கி போயும் உங்களால் அமௌண்ட்டு வாங்க முடியலன்னா மறுபடியும் அவங்க துணி கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிடுங்க. ஒரே வார்த்தை முடிஞ்சிருச்சு, என்கிட்ட இப்போ டைம் இல்லை, எனக்கு அப்படியே மீண்டும் அவங்க சொன்னாலும் எனக்கு இப்போ கொஞ்சம் ஹெல்த்து சரியில்லைங்க, இப்போ நான் மிஷினில் உட்காரதில்ல அப்படின்னு சொல்லிவிடுங்க. அப்போ அடுத்தவங்களுக்கு நீங்கள் தைச்சி கொடுக்கும் பொழுது அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்போ நம்ம அமௌண்ட்டு தராதனால தான் நம்மக்கிட்ட வாங்கி அவங்க தைச்சி தரல, மற்றவங்களுக்கு மட்டும் அவங்க தைச்சி கொடுக்குறாங்க, நமக்கு மட்டும் அவங்க தைச்சி தரமாட்டேங்கிறாங்கன்னு அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு எண்ணங்கள்ங்கிறது கண்டிப்பாக வரும். அப்படி வந்து அவங்க கையில் அமௌண்ட்டு கொடுத்தாங்கன்னா தைச்சி கொடுங்க, இல்லைன்னா அதே போல் கஸ்டமர் தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும். இதை வந்து வீட்டில் தைக்கிறவங்க மெயினாக வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு தைச்சி கொடுத்துட்டு அவங்க வீடு தேடி நீங்கள் அலைஞ்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேணாம். ஒரு டைம் பார்த்துட்டு இதே போல் கஸ்டமரை நீங்கள் ஒதுக்கிடுங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு விஷயம்னு எடுத்துக்கும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாருங்கள் டெய்லரிங் ஒர்க்கில் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது அப்படின்னா எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தைக்கிறவங்க ஒரு சில பெண்கள் நினைக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட வேறு ஒருத்தவங்க ஃபேமஸாக தைச்சிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க. அப்போ நம்ம மனசில் தோணும், அவங்கள மாதிரிலாம் நம்மளால் தைக்க முடியாதுப்பா, அவங்க அளவுக்குலாம் நம்மளால் வர முடியாது, அவங்க தைக்கிற அளவுக்கு நம்மளால் தைச்சிட முடியுமா அப்படின்னு தனக்குத்தானே வந்து நம்மளை குறைத்து எடை போடுவது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நம்ம உயர்வாக வச்சு பார்ப்போம். அதே நம்மளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கீழே வச்சு பார்ப்போம், அவங்கள வந்து உயரமான இடத்துல வச்சு பார்க்கறது. அவங்களாம் நல்லா ஃபேமஸாக தைப்பாங்கப்பா, அவங்களாலாம் நம்ம மனசில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக பொறாமைங்கிறது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டைலரிங் ஒர்க்கில் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நம்ம டைலரிங் ஒர்க்கில் போட்டி தான் போடணும் ஒழிஞ்சு பொறாமைங்கிறது நமக்குள்ளே வரவே கூடாது. அவங்க வந்து அவ்வளோ துணி தைக்கிறாங்களே, அவங்க வீட்டு வேலையும் பார்க்குறாங்க, அந்த வேலை செய்கிறாங்க, இந்த வேலை செய்கிறாங்க, அவங்களாலலாம் முடியுதுப்பா, நம்மளால் மட்டும் முடிய மாட்டேங்குது, நம்ம உடம்பு மட்டும் ஏன் ஒத்துழைப்பு கொடுக்கல, அவங்களால மட்டும் முடியுதே அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, அவங்க வந்து ஒரு அந்த துணி தைச்சிட்டு இருக்கவங்களே வந்து சொல்லுவாங்க, நான் ஒரு ப்ளவுஸ் அரை மணி நேரத்தில் தைச்சிருவேன் அப்படின்னு சொன்னால், வேறு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அரை மணி நேரத்தில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் நீங்கள் ஈஸியாக தைச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் உற்சாகப்படுத்துவாங்க. அதே ஒரு சிலர் எடுத்துக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நேரம் அதிக நேரம்லாம் தைக்காதீங்க, அதிக நேரம் தைச்சிங்க அப்படின்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த நேரத்தில் நல்லா உற்சாகமாக ஸ்பீடாக தைச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே அவங்க வந்து இதே போல் உங்களுக்கு நெகட்டிவாக சொல்லும் பொழுது நம்மளுடைய எனர்ஜிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்குள்ளே என்ன இருக்கணும் அப்படின்னா, தையல் தொழில் செய்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே உற்சாகங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அப்போ எத்தனை பேர் வந்து உங்களால் முடியாது அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் மீண்டும் அவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டு போகட்டும், இந்த டைலரிங் ஒர்க்கில் என்னானாலும் என் ஹெல்த்தே பாதித்தாலும் நான் மிஷினை விட்டு ஏந்திரிக்க மாட்டேன், நான் தச்சுக்கிட்டே இருப்பேன், சலிக்காமல் ஓய்வு இல்லாமல் தச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் வந்து மிஷினில் ஆர்வமாக வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் இல்லை வந்து ஒரு வேண்டா வெறுப்பாக வந்து மிஷினில் தைக்கிறவங்களுக்கும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் ஒவ்வொருத்தராலையுமே. இப்போ பார்த்திங்கன்னா நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். இப்போ டைலரிங் ஒர்க்கில் இப்போ நான் மிஷினில் நான் தச்சிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ நான் வந்து மிஷினில் தச்சிக்கிட்டு இருக்கேன், நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக தச்சிட்டு இருக்கேன். அப்போ வந்து ஒரு கஸ்டமர் வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கஸ்டமர் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க, இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஒரு கஸ்டமர் வராங்க, என்னங்க துணி தைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ வந்து நம்மளுடைய வாய்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டல்லாக, ரொம்ப டல்லாக, ஆமாங்க தச்சுட்டு தான் இருக்குங்க, தச்சு தானே ஆகணும், என்ன பண்ணுறது வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ நமக்குள்ளே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட், விருப்பம் இல்லாமல் இப்போ அந்த துணி தச்சுக்கிட்டு இருக்கோங்கிறது ஒரு அர்த்தம். அதே கஸ்டமர் வந்து கேட்கும் பொழுது துணி தைச்சிட்ருக்கீங்களான்னு கேட்கும் பொழுது, ஆமாங்க நான் தைச்சிட்ருக்கேங்க, இன்றைக்கி என்ன ஒர்க் வந்து அதிகமாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் தைச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஆமாங்க ஒர்க் அதிகமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னென்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் காது கொடுத்தே கேட்க மாட்டீங்க. அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம காது கொடுத்தே கேட்காத மாதிரி இருக்கிறப்ப அவங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன நினச்சிக்குவாங்க அப்படின்னா, சரி உங்களுக்கு ஒர்க் வந்து அதிகமாக இருக்காட்டுக்கு நம்ம பேசுகிறதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அந்த கஸ்டமரே புரிஞ்சுக்குவாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமர் ஒன்று சொல்ல நம்ம ஒன்று சொல்ல அவங்கக்கிட்ட நம்ம வார்த்தைகள் கொடுக்க கொடுக்க என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்க பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அப்போ நம்ம எனர்ஜிக்கு ஸ்பீடு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். கஸ்டமர் எனக்குலாம் நிறைய டைம் அதே மாதிரி ஆயிருக்கு. ஒரு சில கஸ்டமர்லாம் வந்தால் போகவே மாட்டாங்க, ரொம்ப தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம உற்சாகமாக தைச்சிட்டு இருப்போம். அப்படியே ஸ்பீடு வந்து ரொம்ப டல்லாகும். நல்லா ஃபாஸ்ட்டாக தைச்சிக்கிட்டே இருப்பேன். ஒரு 5-6 கஸ்டமர்லாம் வந்தாங்கன்னா அவங்க இப்போ வார்த்தை கொடுக்க என்ன தான் நம்ம அவாய்ட் பண்ணாலும் போகவே மாட்டாங்க, புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, தொண தொணன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. அப்படியே உங்களால் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, வீட்டில் நீங்கள் தைக்கிறீங்க, தவிர்க்க முடியாத சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா இதே மாதிரி வந்து நான் குளிக்க போகிறேங்க, ஏதாவது பண்ண போகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு வேலையாக போகணுங்க, கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஏந்திரிச்சிருங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து தப்பிக்க முடியும். இல்லைனா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம துணி தைக்கிற டைமே வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரிலாம் நான் மாட்டிக்கிட்டே நிறையா டைம் தவிச்சிருக்கேன். அதே போல் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன தான் நீங்கள் சொன்னாலும் சரிங்க, எனக்கு இந்த சோம்பேறித்தனம் என்னை தைக்க விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்குங்க. எனக்கு எதிரியே பார்த்தீங்கன்னா என்னோடய சோம்பேறித்தனமும் என்னுடைய ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. மிஷின்கிட்ட உட்காரவே முடியல. நான் எப்படி தான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், மீண்டும் மீண்டும் எனக்கு இந்த சோம்பேறித்தனம் வந்துக்கிட்டே இருக்குது. நான் காலையில் உட்காந்து மிஷினில் தைக்கலான்னு ஒரு ஆசையாக போனால் கூட என்னால் அதிக துணிகள் தைக்க முடியல அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ அந்த நெகட்டிவ் எண்ணம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு பாசிட்டிவ் எண்ணமே என் மனசில் வரவே மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் முடியாது, உன்னால் எதுவும் செய்ய முடியாது, எதுவுமே வந்து பாசிட்டிவாகவே என்னால் நினைக்க முடியல, எப்பயுமே எனக்கு நெகட்டிவாக தான் நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா, என்னால் கன்ஃபார்ம் வந்து டைலரிங் ஒர்க்கில் ஒரு நாளைக்கு ஒரு 2 ப்ளவுஸ் கூட தைக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணும் பொழுது எப்படி பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்னாவே பாசிட்டிவாக தான் பண்ணுவோம். இதே போல் நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம எப்படி வேண்டுவோம், நான் அந்த தொழிலில் வந்து சக்ஸஸ் பண்ணணும், சாதிக்கணும், எனக்கு மெயினாக அந்த தொழிலில் வந்து அதிக வருமானம் வரணும், எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரணும், அது இல்லாத பார்த்தா எந்த தடைகளும் இருக்கவே கூடாது, எனக்கு எந்த இடையூறும் இருக்கவே கூடாது, தடைகள் இல்லாமல் எல்லா காரியமும் எங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நம்ம பாசிட்டிவாக தான் வேண்டுவோம். அதே போல் தான் நீங்கள் வீட்டில் தைக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா காலையில் இந்த வந்து இது ஒரு அதிக நாள் வேணாம், ஒரு வாரம் மட்டும் இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்க சோம்பேறித்தனம் கண்டிப்பாக ஓடி போயிடும். காலையில் நீங்கள் தூங்கி ஏந்திரிச்சிட்டு சமைக்கிற வேலையாக இருந்தாலும் வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் குளித்து முடிச்சுட்டு நல்லா வந்து உங்கள் தையல் மிஷின்கிட்ட நல்லா ஒரு சாமி ஃபோட்டோ ஒரு படம் வந்து ஒரு லட்சுமி ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கிங்க. வச்சுட்டு நல்லா சூடம் சாம்பிராணி அதுக்கு காட்டிட்டு நல்லா ஒரு பக்தியை வந்து நல்லா இப்படி நல்லா வாசம் தர நல்லா ஊதுபத்தி குத்தி வச்சிட்டிங்க அப்படின்னாவே நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு வாரம் வந்து நீங்கள் மிஷினில் உட்காருங்க. அப்போ நீங்கள் மிஷினில் உட்காரும் பொழுது அந்த வாசம் இருக்குங்கள்ல, அந்த பத்தியோட வாசம் ஹமகமகமன்னு நமக்கு அடிக்கும் பொழுது அப்போ நம்மக்கிட்ட தூக்கங்கிறதும் வராது, இந்த சோம்பேறித்தனம் எதுவுமே வராது. நம்ம மனசுக்குள்ளே இந்த நெகட்டிவ் எண்ணமே கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. அப்போ நமக்கு அதிக துணிகள் தைக்கணுங்கிற ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்ட் நீங்கள் நல்லா வேண்டிக்கிங்க. இன்றைக்கி எனக்கு எந்த தடைகளும் வரக்கூடாது, என்னுடைய தொழில் வருமானம் அதிகரிக்கணும், எனக்கு அதிக ஆர்டர்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடை வச்சா மட்டும்தான் வந்து பூஜை பண்ணிவிட்டு மிஷினில் உட்காரணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. நீங்கள் வீட்டிலையே தைக்கிறவங்களா இருந்தாலும் வீட்டு வேலையை காலையில் முடிச்சுட்டு நீங்கள் குளிச்சுட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதே போல் நீங்கள் தொழிலை தொடங்க ஆரம்பித்து பாருங்கள். ஒரே ஒரு வாரம் மட்டும் இதை தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. அப்போ அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாம் உங்களை விட்டு போக ஆரம்பிக்கும் பாருங்கள். நம்ம கோவிலில் போய் நமக்கு வந்து சோர்ந்து போய் நம்ம தூங்குவோமா? அந்த இடத்துல நமக்கு சோம்பேறித்தனம் வருமா? கோயிலில் நமக்கு பாசிட்டிவ் எண்ணம் தான் வரும். அதே போல் உங்கள் தையல் மிஷின்கிட்ட நீங்கள் உட்காரும் பொழுது அந்த வாசமாகப்பட்டது உங்களை எனர்ஜி, அவ்வளோ ஒரு எனர்ஜியாக உங்களுக்குள்ளே வரும் பாருங்களா. அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கைங்கிறது வரும். எதையோ ஒரு சாதித்த ஒரு வைராகியங்கிறது வந்துடும். நாளடைவில் உங்களுக்கு இந்த ரெஸ்ட் எடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வராது. இந்த சோம்பேறித்தனமாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வராது.
எல்லா விஷயமும் எனக்கு வந்து பாசிட்டிவாகவே நடக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள். பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் தையல் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிங்க. அப்புறம் மிஷின் போகும் பாருங்கள் ஸ்பீடு. அப்படியே அந்த எனக்கெலாம் நான் நிறைய டைம் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அப்போ அந்த வாசம் நறுமணம்லாம் வரும் பொழுது அவ்வளோ ஒரு உற்சாகமாக தைக்க தோணும். அதே போலலாம் உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து இந்த சோம்பேறித்தனமாக இருக்குன்னு சொல்கிறவங்க மட்டும் நீங்கள் கன்ஃபார்ம் இந்த டிப்ஸை வந்து அதிகம் வேண்டாம், 7 நாட்கள் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்களும் சலிக்காமல் ஓய்வே கொடுக்காம மிஷினுக்கு ரெஸ்ட் இல்லாமல் நீங்களும் தைச்சிக்கிட்டே இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு அதிக நேரம் மிஷினில் உட்காந்து தைச்சாவே எனக்கு பேக் பெயின் வந்துடுதுங்க, எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது, அதனால் என்னால் அதிக ப்ளவுஸ் தைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்காத, நீங்கள் காலையில் ஒரு ப்ளவுஸு, மதியம் ஒரு ப்ளவுஸு, நைட்டு ஒரு ப்ளவுஸு, ஒரு நாளைக்கு 3 ப்ளவுஸ் நீங்கள் வந்து அசால்ட்டாக தைக்கலாம். நீங்கள் தொடர்ந்து தைச்சிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு பேக் பெயின் வருது அப்படின்னா, இப்போ காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி வந்து இப்போ ஒரு 12க்குள்ளே ஒரு ப்ளவுஸ், வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு 12 மணிக்குள்ளே ஒரு ப்ளவுஸ் தைங்க. இதே மதியம் உங்களுக்கு ஒரு மணி ஒரு 3 மணிக்குள்ளே டைம் கிடைக்கிறப்ப ஒரு ப்ளவுஸு, நைட்டு நீங்கள் டிஃபன் எல்லாம் பண்ணிவிட்டு ரெஸ்ட் இருக்கிறப்ப ஒரு ப்ளவுஸு, அதே போல் கணக்கு பண்ணி 3 ப்ளவுஸ் தைங்க. அப்படியே வந்து உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 2 ப்ளவுஸ் தைங்க. அதிகம் நீங்கள் ரிஸ்க் எடுக்க தேவையில்லைங்க. அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் 2 ப்ளவுஸ் தைச்சா கூட லைனிங் ப்ளவுஸ் ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஈஸியாக வந்து 60 ப்ளவுஸ் பக்கம் தைச்சிடலாம். அப்போ இதே நீங்கள் ஒரு 3 ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 90 ப்ளவுஸ் அசால்ட்டாக தைச்சிடலாம். இப்படி நீங்கள் கணக்கு பண்ணிக்கிங்களா? அப்போ எப்படி உங்களுக்கு ரிஸ்க்காக இருக்கும்? அப்போ எப்படி நம்ம ஹெல்த் பாதிக்கும் சொல்லுங்கள். அப்போ இது வந்து எவ்வளோ ஒரு அற்புதமான தொழில் பாருங்கள். அப்போ உங்களுக்கு வருமானத்துக்கு வருமானமும் ஆச்சு, உங்கள் தொழிலை வந்து நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ண மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம குழந்தைகளையும் பார்த்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு, சமைக்கிற வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நமக்கு வருமானமும் வந்த மாதிரி ஆயிடுச்சுங்களா? அப்படி தான் நம்ம டைலரிங் ஒர்க்கை நீங்கள் கண்டினியூ பண்ணணும். அப்படி நீங்கள் கண்டினியூ பண்ணினீங்க அப்படின்னா தான் நம்ம இந்த ஒர்க்கில் நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய சாதிக்க முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்காக தான் வந்து உங்களை நான் இடையில இடையில இப்படி உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இதே போல் நான் உங்களை உற்சாகப்படுத்தும் பொழுது உங்களாலையும் வந்து டைலரிங் ஒர்க்கில் நிறைய தைக்கணும், நிறைய வந்து சாதிக்கணுங்கிற ஒரு வைராகியம் வரும். அதனால தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.